இன்று அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்டு எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பாக செயல் வீரர்கள் கூட்டம் என்று நடைபெற்றது. மிகப்பெரிய எழுச்சியான கூட்டம் இது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு மறுபடியும் 2021 சட்டமன்ற தேர்தலிலே வென்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார்கள் என்ற நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு விழுந்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு புரிகிறது. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரும். பாஜக தாமரை சின்னத்தின் மூலமாக சட்டமன்றத்திற்குள் செல்லும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அரவக்குறிச்சி தொகுதியில் நிச்சயமாக எங்களுடைய கட்சி வெல்லும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்று நடைபெற்ற கூட்டத்திலே ஏற்பட்ட எழுச்சியை பார்த்து நிச்சயமாக எங்களுக்கு தெரிகிறது, களம் மாறிவிட்டது. பொய் அரசியல் என்று அரவக்குறிச்சியில் எடுபடாது. மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள். உண்மையான அரசியல்வாதிகள் விரும்புகின்றார்கள். அடிப்படையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை விரும்புகின்றார்கள் என்கின்ற இந்த நடைபெற்ற நிகழ்ச்சியின் மூலமாக அனைத்து மக்களும் புரிந்து கொண்டு விட்டார்.
ஏற்கனவே டிஎம்கே எம்எல்ஏ செந்தில் பாலாஜியை கைது சென்றனாலும் 2000 ரூபாய் ஜெராக்ஸ் நோட்டெல்லாம் கொடுத்ததுனால மக்களுக்கு ஒரு அதிருப்தியில அந்த கட்சியில
இப்ப திமுக கட்சியை பார்த்தீங்கன்னா ஒண்ணு, தொண்டர்கள் வந்து தலைமையின் மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். உண்மையான தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கலப்படமான திமுக வந்து திமுகக்கள் அதிகமாயிட்டாங்க. திமுகவை சாராதவர்கள் திமுகக்களை பூந்து கட்சியை கண்ட்ரோல் எடுக்க பார்க்கறாங்க. அது ஒரு அதிருப்தி. அதில் குறிப்பாக கடந்த முறை இங்கு வேட்பாளராக போட்டியிட்டு அந்த மனிதர் வந்து பொய் வாக்குறுதிகள் அடிக்கடி அடிக்கி பொய் வாக்குறுதிகளை சொல்லிட்டு போயிட்டாரு. 25,000 பேருக்கு 3 சென்ட் நிலம் கொடுக்குறேன், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஜெராக்ஸ் காப்பி போட்டு ஏதோ நோட்டெல்லாம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் மக்கள் வந்து இப்ப சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறை திமுக எந்த காரணத்திற்கும் அரவக்குறிச்சியில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற வேட்பாளரின் மீது பெரிய ஒரு லெவலில் அதிருப்தி இருக்கு. இரண்டாவது கட்சியின் மேல் அதிருப்தி இருக்கு. மூன்றாவது பொய் சொல்லி அரசியல் செய்கிறார்கள் என்கின்ற உண்மையை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள்.
முதல் அரசியல் உங்க அனுபவம் எப்படி இருக்கு?
அண்ணா
உங்களுக்கு முதல் முதல் எக்ஸ்பீரியன்ஸ் அரசியல் உங்க அனுபவம் எப்படி?
அனுபவம் என்ன இல்லைங்க, 8 மாசமா நம்ம அரசியல் இருக்கோம். நம்மளை பொறுத்தவரை ஒரு கொள்கையை சார்ந்த அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம். பொய் சொல்லி அரசியல் பண்ண மாட்டோம். அடிப்படையில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்கின்றோம். அதில் எந்தவித ஒரு காம்ப்ரமைஸும் நம்மகிட்ட கிடையாது. ஓட்டுக்காக நம்ம அரசியல் செய்வது கிடையாது. நம்முடைய கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் ஏற்றுக்கொண்ட பின்பு அவருடைய வாழ்க்கையிலே அடிப்படையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய அரசியல். இது வந்து ஓட்டுக்காக பொய் சொல்லி மக்களை திசை திருத்தி மாயாஜாலம் காட்டி பிம்பத்தை உருவாக்கி அரசியல் செய்ய வேண்டும் என்கிற நிலைமை நம்ம கட்சி கிடையாது. இதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதான் முக்கியம். ஏன்னா நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த முறை பெரும்பான்மையான வாக்கு வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கே அரவக்குறிச்சியில் விழும்.
இப்ப அந்த சிஎம் எடப்பாடி பழனிசாமியோட தேர்தல் அறிக்கை உங்களுக்கு கிடைக்கிற அந்த வரவேற்பு.
இப்ப பொதுமக்கள் வந்து ரெண்டு விஷயத்தை பார்க்கறாங்க. ஒண்ணு, யாரு வந்து அறிக்கை நாயனாக இருக்கிறார்கள், யார் வந்து செயல் வீரனாக இருக்கிறார்கள் என்று. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செயல் வீரனாக மாறிவிட்டார்கள். அதாவது அறிக்கையை மட்டும் கொடுக்கறது கிடையாது, செயல் வீரனாக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்து ஏகப்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர்த்துக்கு மேல வந்தாங்க. அவங்க என்ன மெசேஜ் சொல்றாங்கன்னா, அடிப்படையில் எங்களை வந்து ஜாதியை வைத்து மதத்தை வைத்து திமுக அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரவக்குறிச்சி தொகுதியிலே பள்ளவட்டி பகுதியிலே அந்த மாதிரி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்றால் அடிப்படையில் பாஜக என்பது மதம் சார்ந்த அரசியல் செய்கின்ற கட்சி கிடையாது. அதை வந்து முஸ்லீம் நண்பர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால பார்த்தீங்கன்னா பெருமளவில் வந்து இங்க வந்திருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அந்த 5 வருட காலம் அவங்க பார்த்திருக்காங்க. எங்கெல்லாம் வந்து ரயட் நடக்குதா, அவங்க வந்து சேஃபா இருக்காங்களா, எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த முறை பார்த்தீங்கன்னா பள்ளவட்டியில அதிகமான வாக்குகள் வந்து எங்களுடைய கட்சிக்கு, நம்மளுடைய கூட்டணிக்கு வரும். ஏனென்றால் உண்மையாலுமே இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பாதுகாவலாக இருக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக. அதில் குறிப்பாக நான் உட்பட பல்வேறு சமயத்தில் சொல்லியிருக்கேன், யாரு வந்து கட்சியை பத்தி மதத்தை வைத்து அரசியல் செய்கிறார்களோ அது தவறு, யாரு வந்து ப்ராஃபட் முகமதை பத்தி தப்பா பேசினாங்களோ அது தவறு. பல முறை அரசியல் களத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதான் எங்களுடைய நிலைப்பாடு. அடிப்படையில் வேறு வேறு மதத்தில் இருந்தாலும் கூட அவரவர்கள் அவர்களுடைய மதத்தை வந்து பின்பற்றி அதன் மூலமாக வழிபாடு செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. இதை பல்லவட்டி இஸ்லாமிய சகோதரர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இந்த முறை அரசியல் களத்திலே திமுக என்கின்ற கட்சி மதம் சார்ந்த அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய மரணடியாக இது விழும்.
சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாக்குறுதி கொடுத்தாங்க பிரதமரை
நாங்கள் சொல்லிவிட்டோம், அரவக்குறிச்சி பொறுத்தவரை இது முன்னேற்ற பாதையில் இதை கொண்டு செல்ல வேண்டும். முன்னேற்ற பாதைக்கு பார்த்தீங்கன்னா மாநில அரசும் மத்திய அரசும் இரண்டும் சேர்ந்து முன்னேற்ற பாதை கொண்டு செல்ல வேண்டும். மத்திய அரசுடைய திட்டங்கள், மிகப்பெரிய தொழிற்சாலைகள் இங்கே வர வேண்டும். மாநில அரசுடைய திட்டங்களும் இங்கே இருக்க வேண்டும். இல்லாட்டி இது வந்து பின்தங்கிய தொகுதியாக போய்விடும். எங்களுடைய வாக்குறுதி என்னவென்றால், மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை கொண்டு வந்து அவர்கள் மூலமாக மிகப்பெரிய திட்டங்களை அரவக்குறிச்சி பகுதியிலே செயல்படுவதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். எங்களை பொறுத்தவரை 20,000க்கு குறைவான வேலைவாய்ப்பு உருவாக்குறவங்க தயாராக இல்லை. 20,000த்திற்கு மேலே அரசாங்க வேலைவாய்ப்பு அரவக்குறிச்சி தொகுதிக்குள்ளே நாங்கள் உருவாக்குவோம். அது மத்திய அரசு சார்ந்த தொழிற்சாலைகளாக இருக்கலாம், மிகப்பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம். இங்கே கொண்டு வந்து 20,000 இளைஞர்களுக்கு, 20,000த்திற்கு மேலே இளைஞர்களுக்கு 5 வருடத்திலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது எங்களுடைய முதல் அறிக்கை. இரண்டாவது, நீர் மேலாண்மை. ஒரு பக்கம் கொடவனாறு, ஒரு பக்கம் நொய்யல், ஒரு பக்கம் காவேரி, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அமராவதி இருந்தாலும் கூட விவசாயிகளுக்கு தண்ணீர் பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்கள் 250 கோடி ரூபாய் செலவு செஞ்சு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அதையும் தாண்டி நீர் மேலாண்மை உயர்த்தி அதன் மூலமாக நல்ல விவசாயம் செய்வதற்கு விவசாய நண்பர்களுக்கு உறுதுணையாக நீரை கொண்டு வருவது எங்களுடைய இரண்டாவது முக்கிய அறிக்கை. இது எதுவுமே சொன்னோம் ஓடணும் அப்படின்னு இல்லாம அனைத்துமே காலம் கொடுப்போம். எத்தனை மாதத்திற்குள் செய்வோம், எத்தனை வருடத்திற்குள் செய்வோம், 5 வருட காலத்திலே என்ன விஷயமெல்லாம் அரவக்குறிச்சி தொகுதிக்கு செய்வோம் சொல்லிட்டு மக்கள் இந்த முறை ஏமாறாமல், பொய் யாரு சொன்னா கூட நம்பாமல், மக்கள் இந்த முறை நிச்சயமாக அறிக்கையை பார்த்து யார் செய்வார்கள் என்று பார்த்து வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.